அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன். இன்றைக்கி பார்க்க போகிறது மகா பெரியவரோட அட்சர பாமாலை. உங்களுக்கு, எனக்கு, அனைவருக்கும் பிரச்சனைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். பிரச்சனை இல்லாத நபரே கிடையாது. பிரச்சனை இல்லாமல் வாழவும் முடியாது. அதை பிரச்சனைன்னு சொல்கிறத விட சூழ்நிலைன்னு நம்ம சொல்லலாம். கடவுள் அருளால் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு செகண்டும் என்ன நடக்கணும்னு நமக்கு விதிக்கப்பட்டிருக்கோ அதுபடி தான் நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நம்ம அதை சின்னதாக வந்தால் கூட பெருசாக பிரச்சனை பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறோம். அதுக்கு முழு காரணம் நம்மளுடைய மனசு தான். ஏன்னா நமக்கு தேவையானது எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. அதற்கு மேலே நம்ம ஆசைப்படுறோம். அந்த ஆசைகள் நடக்கலை அப்படின்னா நமக்கு மன வருத்தம் வருது. சரி, இப்போ மகா பெரியவா பற்றி பார்ப்போம். மகா பெரியவா வாழ்ந்த காலத்தில் அவரை வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. அதே நேரத்தில் அவர் வந்து பார்த்தா நம்ம பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு பார்க்கறதுக்காகவே நிறைய பேர் வருவாங்க. பெரியவா நம்மளை பார்த்த உடனேயே அவர் வந்து என்ன பிரச்சனை இருக்குது, அதுக்கு உண்டான தீர்வையும் நம்மக்கிட்ட எப்போதுமே சொல்லியே அனுப்புவார். இந்த விஷயங்கள் எல்லாம் பெரியவாவோட சரித்திர வரலாறுலேருந்து படித்தது. இந்த அட்சர பாமாலை 1983 மகா பெரியவா முன்னாடி ஸ்ரீ வெங்கடேசன் அப்படிங்கிறவர் வந்து மகா பெரியவாவோட ஆசீர்வாதத்தோட அவரோட ஒப்புதலோட பாடினார். பெரியவா முன்னாடி பாடினதோடு மட்டும் இல்லாமல் அவர்கிட்ட ஒரு வேண்டுதல் மாதிரி வைக்கிறாரு. இந்த அட்சர பாமாலை யாரெல்லாம் பாராயணம் பண்ணுறாங்களோ அங்கு வந்து அவங்களுக்கு நீங்கள் அருள வேண்டும் அப்படின்னு பெரியவா முன்னாடி வேண்டிக்கிறாரு. பெரியவாவும் அதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார். அப்படிப்பட்ட அட்சர பாமாலை தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். அன்பின் வடிவமான சங்கரன், அத்வைத பேரொளி ஞான சங்கரன், அம்மை அப்பனான அருங்குரு சங்கரன், ஆனந்த குருவான காஞ்சி சங்கரன், இம்மையும் மறுமையும் காக்கும் சங்கரன், ஈசனோடு ஆடிடும் இணையடி சங்கரன், உன்னத நிலைகொள் உத்தம சங்கரன். இப்படிப்பட்ட அட்சர பாமாலை உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும் பொழுது தீர்க்கவே முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக தினமும் காலையிலும் மாலையிலும் பாராயணம் பண்ணுங்க. மிக பெரியது தான் இந்த அட்சர பாமாலை. ஆனால் மிக மிக எளிய வடிவில் இருக்கிறது. உங்களால் முழுதும் சொல்ல முடியலை அப்படின்னா நீங்கள் முதல் 21 வரிகளை அந்த அடிகளை நீங்கள் சொன்னால் போதும். மனசார சொல்லுங்கள், நம்பிக்கையோடு சொல்லுங்கள். மகா பெரியவா உங்களுக்கு அருள்வார்.